நமது திதியோகரண ஜோதிடர் ஸ்ரீதேவி அவர்கள் இப்பொழுது வந்து தங்களுடைய கருத்துக்களை வந்து உங்கள்கிட்ட பதிவிடுவாங்க. குறிப்பாக வந்து இவங்க வந்து திதி, யோகம், கரணம், முடக்கு, வைநாசிகம் இந்த ஜோதிடத்தில் வந்து இந்த ஜோதிடத்தில் வந்து நல்லா தேர்ச்சி அடைஞ்சவர். இவர் வந்து கோயம்புத்தூர்ல வந்து வசிச்சுட்டு இருக்காரு. கோயம்புத்தூர்ல வந்து பார்த்தீங்கன்னா அப்பு பிளே ஸ்கூல் அப்படின்ற ஸ்கூல் வச்சு ரன் பண்ணிட்டு இருக்காரு. அது மட்டும் கிடையாது, அக்குப்ரெஷர்ல வந்து டாக்டரேட் பண்ணியிருக்காங்க. ஸோ அது இல்லாமல் இவங்க குடும்பமே வந்து ஒரு ஜோதிட குடும்பம்னு சொல்லலாம். அண்ணன் வந்து பிரபலமான ஒரு ஜோதிடர். ஸோ இவங்களும் வந்து திதியோகரண ஜோதிடத்தில் நல்ல பயிற்சிகள் எடுத்து நல்ல மிகப்பெரிய ஒரு தெளிவையும் ஞானத்தையும் வந்து அடைஞ்சிருக்காங்க. ஸோ இவங்க தங்களுடைய கருத்துக்களை வந்து இப்போ வந்து பகிர்ந்துக்குவாங்க. இவங்க கிட்ட ஜாதகம் பார்க்க விரும்புறீங்க, உங்களுடைய நம்பரை வந்து சொல்லிடுங்க.
Nine four double eight seven double one three four three தொண்ணூற்றி நாலு எண்பத்தி எட்டு எழுநூற்றி பதினொன்று முந்நூற்றி நாற்பத்தி மூணு.
தமிழில் ஒரு வாட்டி சொல்லுங்க. என்னுடைய மாணவர்களில் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான மாணவர்கள் இருந்தாலும் நல்ல திதியோகரணத்தில் மிகப்பெரிய ஒரு தெளிவை பெற்றவர் ஸ்ரீதேவின்னு சொல்லலாம். அவங்க வந்து வைநாசிகத்தை வந்து கனெக்ட் பண்ணி நிறைய தகவல்களை வந்து இன்னைக்கு வந்து கொடுப்பாங்க. நல்லாவே பயனுள்ள மெசேஜ். ஸோ எல்லாரும் பொறுமையாக கேட்டு பயனடைங்க.
ஜோதிட ரகசிய நேயர்கள் அனைவருக்கும் ஸ்ரீதேவியின் அன்பான வணக்கங்கள். நல்ல ஒரு பொழுதுல உங்களை எல்லாம் சந்திச்சதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. என்னன்னா, இப்ப நம்ம எங்க இருக்கிறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆஹ் முசிறியில இருக்கக்கூடிய சந்திர மௌலீஸ்வரர் கோவில். ஓகேங்களா? இந்த கோவிலுக்கு ஆஹ் ஸ்ரீ மகாலட்சுமி ஜோதிட வித்யாலயா சார்பில் எல்லா மாணவர்களும் வந்து கலந்து கொண்டு மக்களுக்கெல்லாம் அன்னதானம் கொடுத்து சகஸ்திரநாம பூஜை பண்ணி ஆஹ் தன்னுடைய கூட்டு பிரார்த்தனை மூலியமா எல்லோரும் நல்லா நன்மை அடைகிறதுக்கு உண்டான பிரார்த்தனைய நம்ம வச்சிட்டு இருக்கிறோம். இந்த கோவிலை பத்தி நான் சொல்லணும் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா நிறைய சொல்லலாம். சரி, நம்ம ஏன் இன்னைக்கு இந்த கோவிலுக்கு வந்திருக்கிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம ஏன் இதுக்கு இன்னைக்கு வந்திருக்கிறோம்னா, குரு வந்து ரெக்கார்டு வேணா கட் பண்ணி
அப்படி இல்லை இல்லை அப்படி இல்லை, வாங்க.
பாருங்க, எனக்கே வந்து எப்படி செட் பண்ணி கொடுத்துட்டாங்க பாருங்க. அதுதான், அது என்னன்னு அம்பாளோட முன்னாடிதான் எனக்கு எப்பயுமே பேசணும் அப்படியே சொல்லி எழுதியிருக்கா என்னன்னு தெரியல. ஆஹ் கற்பூரவல்லி அம்பாள் தாயார் முன்னாடியே நம்ம லாஸ்ட் டைம் வந்து திருக்குவளையில பேசும்போது கூட வண்டல வண்டலார் அம்மா வண்டார் குழலி அம்பாள் தா தாயார் முன்னாடி தான் வந்து பேசுனேன், பேச வாய்ப்பு கிடைச்சது. அதே மாதிரி இப்போவும் வந்து கற்பூரவல்லி அம்மாள் முன்னாடி சன்னதி முன்னாடி தான் உங்களை எல்லாம் சந்திச்சிருக்கிறேன். ரொம்ப மகிழ்ச்சி. அதாவது இந்த கோவில் நம்ம வந்து ஏன் இப்ப வந்திருக்கிறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, குரு பகவான் வந்து மிருகசீரிஷ நட்சத்திரத்துல கோச்சாரத்துல போயிட்டு இருக்கிறாரு. அப்ப மிருகசீரிஷ நட்சத்திரத்துல போயிட்டு இருக்கிறதுனால மிருகசீரிஷ நட்சத்திரம் யாருக்கெல்லாம் வைநாசிகமா வருதோ, யாருக்கெல்லாம் அவயோகியா வருதோ அவங்களுக்கு எல்லாத்துக்கும் உண்டான பரிகார ஸ்தலம் தான் இந்த கோவில். ஓகேங்களா? இந்த கோவிலுக்கு வந்து நம்ம இப்போ பர்டிகுலரா இந்த நாமயோகத்துல சூலம் வரியான் வைத்திருதி நாமயோகம் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா கோச்சாரத்துல சூலம் நாமயோகம் நடைமுறையில போயிட்டு இருக்கு. அதனாலதான் நம்ம இந்த தினத்தை வந்து நம்ம தேர்ந்தெடுத்துக்கிறோம். இதை விட பெஸ்ட் நாமயோகம் எதுன்னு கேட்டீங்கன்னா அதிகண்டம் வஜ்ரம் சுப்பிரம் நாமயோகம். ஏன் அதை சொல்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதிகண்டம் வஜ்ரம் சுப்பிரம் நாமயோகத்துல மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னா குருவும் உபயோகியா ச சந்திரனும் உபயோகியா குருவும் சந்திரன் வந்து யோகியாகவும் வரும். அதனால குரு சந்திர யோகம்ங்கிறது, குருங்கிறது தனக்காரகன், சந்திரன்கிறது மனோகாரகன் இல்லையா? அப்ப ரெண்டும் பணமும் மனசும் யாருக்குதான் நல்லது வேண்டாம், எல்லாத்துக்குமே நன்மை வேணும் இல்லையா? அதனால இந்த குருச்சந்திர யோகம் நடைமுறையில இருக்கும்போது, அதாவது அதிகண்ட வஜ்ரம் சுப்ரம் நாம யோகம் இருக்கும்போது நீங்க இந்த கோவிலுக்கு தாராளமா வரலாம். சரி, யாரெல்லாம் கண்டிப்பா வரணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அஸ்வதி மகம் மூலம் நட்சத்திரத்துல பிறந்திருந்தாலோ, இல்ல பரணி பூரம் பூராடம் நட்சத்திரத்துல பிறந்திருந்தாலோ, இல்ல கார்த்திகை உத்திரம் உத்திராடம் நட்சத்திரத்துல பிறந்திருந்தாலோ, இல்லைன்னா ரோகிணி அஸ்தம் திருவோணம் இந்த நட்சத்திரத்துல எல்லாம் இப்ப பிறந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப the best என்னன்னு கேட்டீங்கன்னா மூணு விஷயம் நீங்க பண்ணணும். முதல்ல வந்து நீங்க இந்த கோயிலுக்கு வரணும். ஏன்னு கேட்டீங்கன்னா, இப்ப நான் சொன்ன இந்த பன்னிரெண்டு நட்சத்திரத்துல நீங்க பிறந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து குருவோ செவ்வாயோ இல்ல சனியோ ராகுவோ வந்துட்டு கண்டிப்பா நோயை தரக்கூடிய அமைப்புல வைநாசிகமா வேலை செய்யும். அப்போ இப்ப வந்து பாத்தீங்கன்னா கோச்சாரத்துல சனியும் ராகுவும் எங்க போயிட்டு இருக்கிறாங்க? பூரட்டாதி நட்சத்திரத்துல போயிட்டு இருக்கிறாங்க. அப்ப குரு பகவான் எதுல போயிட்டு இருக்கிறாரு? மிருகசீர்ஷ நட்சத்திரத்துல போயிட்டு இருக்கிறாரு. அப்போ இந்த கரெக்டான பரிகாரம் உங்களுக்கு வேணும், இந்த நோயிலிருந்து இந்த பிரச்சனையிலிருந்து நான் முழுசா குணமடையணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா கரெக்டா வந்து அதிகண்ட வஜ்ரம் சுப்பிரம் நாமயோகத்திலேயோ இல்ல சூலம் வரியான் வைத்திரி நாமயோகத்திலேயோ ஒரு நாள் இங்க வரணும். இங்க வந்து கும்பிட்டு ஒரு நாள் திருக்குவளை போகணும்.
ஒரு நாள் வந்து நீங்க வந்து ஸ்ரீவாஞ்சியம் போகணும். இந்த மூணு கோவிலுக்கும் நீங்க நான் சொல்ற டைமுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா நீங்க எவ்வளோ பெரிய நோயில, கேன்சரால நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், வயிறு வலிக்குது, பிளட் கேன்சரு எனக்கு நான் என்னை இத்தனை நாள்ல போயிடு சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி நோயுடைய தீவிரம் எந்த அளவுக்கு இருக்குதோ அந்த அளவுக்கு நீங்க பரிகாரம் எடுத்துக்கணும். ஏன்னா நீங்க பரிகாரம் பண்ணும்போது உங்களுக்கு வந்து பெருசா வர்றது சிறுசா போகும். பரிகாரம் பரிகாரம் ஏன் திரும்ப திரும்ப சொல்றோம்னா, இப்போ நோய் வராம பாதுகாக்கலாம். ஆரோக்கியமா வாழ்றதுக்கு வாழ்க்கையில பல விஷயங்கள் இருக்குது. என்னது, எக்ஸசைஸ் பண்றது, நல்ல ஃபுட் எடுத்துக்கிறது, எல்லாமே இருக்குது. ஆனா நோய் வந்துருச்சு, அப்ப என்ன பண்ண முடியும்? மருந்து தான் எடுக்க முடியும். அதே மாதிரிதான் உங்களுடைய வாழ்க்கையில வந்து கர்மாங்கிறது தான் நோயா மாறும். அப்ப அந்த கர்மா நோயா வரும்போது உங்களால முற்றிலுமா அதுல இருந்து வெளியே வரணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, நீங்க எந்த அளவுக்கு பரிகாரம் பண்றீங்களோ அந்த அளவுக்கு நீங்க அந்த நோயிலிருந்து அந்த கர்மாவிலிருந்து நீங்க வெளி வெளியே வருவீங்க. அதுக்குதான் நாங்க திரும்ப திரும்ப வந்து கரெக்டான வழிபாடு பண்ணுங்க, கரெக்டான பரிகாரம் பண்ணுங்க, யோகமான கோ நேரத்துல அந்த விஷயத்த பண்ணுங்க, அவயோகமான நேரத்துல வந்து அவாய்ட் பண்ணுங்க அப்படிங்கிறது ஏன் திரும்ப திரும்ப சொல்றோம் அப்படின்னா இதுதான் காரணம். அதே மாதிரி இப்ப நீங்க இந்த பன்னிரெண்டு நட்சத்திரத்துல நான் பிறக்கல, ஆனா நான் சஷ்டி திதியில பிறந்திருக்கிறேன், ஆனா நான் நவமி திதியில பிறந்திருக்கிறேன், இல்ல நான் தசமி திதியில பிறந்திருக்கிறேன் அப்படின்னா நீங்க கண்டிப்பா இந்த கோவிலுக்கு வரணும். ஏன்னா இந்த கோவில் வந்து சந்திரனும் வந்து உங்களுக்கு திதிசூன்யமா அமையும். அதனால நீங்க க இந்த கோவிலுக்கு அதிகண்ட வஜ்ர சுப்பிரம் நாமயோகமோ இல்ல சூலம் வரியான் வைத்திருதி நாமயோகமோ வரும்போது வர்றது தி பெஸ்டா இருக்கும். இல்ல எனக்கு வந்து பிரீத்தி விருத்தி சிவம் நாம யோகத்துல நீங்க பிறந்திருக்கிறீங்க, இல்ல ஹர்ஷனம் சுப் ஹர்ஷன நாம யோகத்திலயோ சோபன நாம யோகத்திலயோ சிவம் நாம யோக சுபம் நாம யோகத்திலயோ பிறந்திருக்கிறீங்கன்னா அதுக்கும் நீங்க வந்து இந்த கோவிலுக்கு தாராளமா வரலாம். அதே மாதிரி சௌபாகியம் வியாகாதம் சாத்தியம். ஏன்னா வியா சௌபாகியம் வியாகாதம் சாத்தியம் நாம யோகத்துல பிறந்தவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா என்னாகும், சந்திரன் வந்து அவயோகிய வேலை செய்யும். விஷ்கம்பம் கண்டம் பரிகம் ஆஹ் நாம யோகத்துல பிறந்திருந்தாலும் சந்திரன் வந்து அவயோகிய வேலை செய்யும். ஸோ இவங்க எல்லாருமே இந்த கோவிலுக்கு சந்திரனை வந்து பரிகாரம் பண்ணணும்னா, பரிகாரம் நான் திரும்ப திரும்ப சொல்றேன், ஏன் பரிகாரம் பரிகாரம்னா பரிகாரம் வேற வழிபாடு வேற. நிறைய பேத்துக்கு தெரியறது இல்ல. கோயிலுக்கு போறனாலே வந்துட்டு கோயிலுக்கு போறோம் வழிபாடு பண்றோம்னு. வழிபாடுங்கிறது உங்களோட யோகத்தை வந்து அதிகப்படுத்தணும்னா வழிபாடு. இதே வந்து உங்களுடைய கர்மாவை, உங்களுடைய நெகட்டிவ் கர்மாவை நீங்க வந்து குறைக்கணும்னா நீங்க எடுத்துக்க வேண்டியது பரிகாரம். அதுதான் வந்து அதாவது உணவே மருந்து தான் இல்லையா? அப்போ உணவு சாப்பிடுற மாதிரிங்கிறது வந்து வழிபாடு, மருந்து சாப்பிடுற மாதிரிங்கிறது பரிகாரம். இப்படி சொன்னா உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அதனால தான் இந்த டிஃப்ரென்சியேஷன் சொல்றேன். ஸோ இந்த வைநாசிகமா வரக்கூடிய நான் சொன்ன அஸ்வதி மகம் மூலம் பரணி பூரம் பூராடம், ரோகிணி அஸ்தம் திருவோணம், கிருத்திகை உத்திரம் உத்திராடம், இந்த பன்னிரெண்டு நா நட்சத்திரக்காரங்களுக்கு வைநாசிகமாக எது வேலை செய்யும்? வைநாசிகம்னா என்ன? எண்பத்தெட்டாம் பாதத்துல நமக்கு எந்த கிரகம் வருதோ அதுதான் வைநாசிகம். அதனால நீங்க வந்து இந்த கோவிலுக்கு தாராளமா வந்து உங்களுடைய பரிகாரத்தை பண்ணலாம். சரி, இந்த கோவிலுக்கு வந்து நான் ஏ யாரெல்லாம் வரணும் அப்படின்னு சொல்லி இப்ப நீங்க சொல்றீங்க, எனக்கு ஜாதகமெல்லாம் இல்லை மேடம், ஆனா நான் அந்த கோவிலுக்கு வரலாமா அப்படின்னு கேட்டாச்சுன்னா கண்டிப்பா வரலாம். ஏன்னா இந்த கோவிலுக்கு ஒரு புராண புராதன கல கதை இருக்குது. அது நான் உங்களுக்கு இன்னொரு இதுல சொல்றேன். என்னன்னா முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா யாரெல்லாம் வரலாம்னா உணவு சம்பந்தப்பட்ட தொழில் பண்ணிட்டு இருக்கிறீங்க, விவசாய சம்பந்தப்பட்ட தொழில் பண்ணிட்டு இருக்கிறீங்க, இல்ல படிச்சுட்டு இருக்கிறீங்க, அக்ரி அக்ரி சம்பந்தப்பட்ட படிப்பு ஏதோ படிச்சுட்டு இருக்கிறீங்க, இல்ல தண்ணி சம்பந்தப்பட்டது, இந்த வாட்டர் வாட்டரு போர்வெல்ல வேலை செய்யறது, அதை அதை வந்து கொடுக்கறது எடுக்கிறது, அந்த மாதிரி வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்க, இல்ல டெக்ஸ்டைல்ஸ், இந்த டெக்ஸ்டைல்ஸ் சம்மந்தப்பட்ட வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்க, ட்ரெஸ்ஸை வந்து தைக்கிறது, இல்லைன்னா ட்ரெஸ்ஸை வந்து உருவாக்குறது, நெய்யறது, இந்த மாதிரி டெக்ஸ்டைல்ஸ் சம்மந்தப்பட்ட வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிறது எல்லா காரகமும் சந்திரனை பேஸ் பண்ணி தான் வரும். ஸோ தாராளமா நீங்க இந்த கோவிலுக்கு வரலாம். அது அப்புறம் இந்த கோவிலை வந்து பாத்தீங்கன்னா எல்லா திங்கட்கிழமையும் காலையில ஆறு டு ஏழு, அதாவது சந்திர ஹோரையில வந்து சிறப்பான பூஜை வந்து நடத்துவாங்க. அதுலயும் கூட நீங்க வந்து கலந்துக்கலாம். இல்ல அதை விட பெஸ்ட் எதுன்னு கேட்டீங்கன்னா நான் சொல்லக்கூடிய கரசை கர்ணத்திலேயோ இல்ல அதிகண்ட வஜ்ரம் சுப்பிரம் நாம யோகத்திலேயோ நீங்க வந்து உங்களுடைய பரிகார ஸ்தலம் பரிகாரமா நீங்க இந்த கோவிலுக்கு வந்து ஆஹ் வரலாம். இப்ப யாரெல்லாம் வரலாம் அப்படிங்கிறது பார்த்தோம். வந்து இங்க என்ன மாதிரி உண்டான ஆஹ் வந்து என்ன மாதிரி உண்டான ஆஹ் பூஜை பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அப்பன் வந்து அப்பனுக்கு வந்து தன்னுடைய தலையில வந்து மூன்றாம் பிறையான சந்திரனை வந்து சூடி, மூன்றாம் பிறை சந்திரனை சூடி அழகா காட்சி அளிக்கிறாரு. ஏன்னா சந்திரனுக்கே தோஷ நிவர்த்தி கொடுத்த ஸ்தலம் தான் இந்த முசிறியில் இருக்கக்கூடிய சந்திர மௌலீஸ்வரர் கோவில். ஆக்சுவலி இது வந்து ஆயிரத்தி எழுநூத்தி பத்துல முத்துவேல் நாயக்கர் எல்லாம் ஆட்சி பண்ணிட்டு இருக்கும்போது இந்த கோவிலுக்கு வேறு பேரு வந்து சோமஸ்கர ஆஹ் கற்பூரவல்லி கோ அம்பாள் கோவில் அப்படின்னு தான் அந்த இந்த கோவிலை வந்து சொல்லுவாங்க. அப்புறம் அறநிலையத்துறை டிபார்ட்மெண்ட்னால ஜனநாயக நாடா மாறினதுக்கு அப்புறமா இந்த கோவிலை வந்துட்டு சந்திர மௌலீஸ்வரர் கோவில் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. ஓகேங்களா? இந்த கோவிலுக்கு வந்து சந்திரனால உங்களுக்கு வந்து சந்திரனுடைய தோஷம் இருக்குது, இல்ல சந்திரனுடைய வலிமையை வந்து அதிகப்படுத்துறதுக்கு கூட நீங்க இந்த கோவிலுக்கு தாராளமா வரலாம். ஆஹ் அப்பன் சிவனுக்கு வந்து என்ன எதனால இந்த கோவிலுக்கு வந்து சந்திரனுக்கு தோஷ நிவர்த்தி கொடுத்த ஸ்தலம் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா, அழகுக்குண்டான கடவுள் வந்து அழகுக்குண்டான கிரகம் எதுன்னு கேட்டீங்கன்னா சந்திரன் தான். இப்போ உங்க ஜாதகத்தை எடுத்து பாருங்க, அதுல சந்திரன் வந்து நல்ல அமைப்புல உட்கார்ந்துருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நீ நீ என்ன நட்சத்திரம் அப்படின்னு கேட்டீங்கன்னா எல்லாரும் ஏ நான் வந்து பரணி நட்சத்திரம், நான் பூர நட்சத்திரம், நான் பூராட நட்சத்திரம், நான் வந்துட்டு கிருத்திகை நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி சந்திரன் எந்த நட்சத்திரத்துல நிக்குதோ அதையத்தான் திரும்ப திரும்ப சொல்லுவாங்க. ஒரு கோவில்ல போய் ஒரு ஆஹ் அர்ச்சனைக்கு கொடுக்கறதா இருந்தா கூட என்ன அவங்கவுங்க பேரை சொல்லி அவங்களுடைய நட்சத்திரத்தை தான் சொல்லுவாங்க. அந்த நட்சத்திரங்கிறது எதுன்னு கேட்டீங்கன்னா சந்திரன் என்ன நட்சத்திரத்தை தான் அவங்க சொல்லி அர்ச்சனைக்கு கொடுப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி சந்திரனுக்கு ஜாதகத்துல மிக அதிகமான கேரக்டர் இருக்கு. அதுல முக்கியமா அதுல ஒரு கேரக்டர் ஒரு இதுதான் வந்து காரகத்துவம் தான் வந்து அழகு. ஒருத்தர் வந்து அழகா இருக்கிறாங்க, அமைப்பா இருக்கிறாங்க அப்படின்னா அந்த அவங்களோட ஜாதகத்துல வந்து சந்திரன் வந்து எல்லா வகையிலுமே அமைப்பா இருக்கும். சந்திரன் வந்து நல்ல பலமுற்று இருக்கும். அப்படி இருந்தா மட்டும்தான் அவங்க பார்க்கறதுக்கு அழகாவும் வசீகரமா இருப்பாங்க. அந்த வெண்மதி, இப்ப மதிய சொல்லும்போது மதிய பாடாத கவிஞனும் கிடையாது, பாடலாசிரியரும் கிடையாது இல்லையா? நிலாவை வந்து சொல்லாத எந்த கவிஞனும் கவிஞனே கிடையாது. அந்த மாதிரி நிலா தன்னுடைய அழகுல மிதந்து இருக்கிற அந்த சந்திர பகவான் என்ன பண்ணிட்டாருன்னா, விநாயகரை பார்த்து, என்ன நீ இவ்வளவு அசிங்கமா இருக்கிற, உன் தலை பாரு யானை மாதிரி இருக்குது, உன் உடம்பு பாரு மனுஷன் மாதிரி இருக்குது, நீ நீ இப்படி இருக்கிற அப்படின்னு சொல்லி பரிகாசம் பண்றாங்க. அப்போ விநாயகருக்கு வந்து சரி கோவம் வந்துருச்சு. ஏன்னா யாருமே பாடி ஷேம் பண்ணா கோவம் வரும் தானே எல்லாருக்குமே. அதுவும் விநாயகர் முதற்கடவுள், அவர் எப்பேற்பட்டவர். ஆஹ் அப்போ அவருக்கு கோவம் வந்துருச்சு. ஓஹோ, உன்னுடைய அழகு அழகுல தானே நீ வந்துட்டு என்னைய வந்து பரிகாசம் பண்ற அப்படின்னு சொல்லி அவரு ஒரு சாபத்தை கொடுத்துட்றாரு. இந்த சாபத்தை கொடுத்த உடனே என்ன பண்ணிடுறாரு இந்த சந்திரன், ஐயோ நான் வந்து என்னோட அழகு எல்லாம் என்னாச்சு, கரையுற்று நான் தேயறேன், மறுபடியும் முழுசாகிறேன், இந்த மாதிரி தன்னுடைய அழகெல்லாம் போகுதே அப்படின்னு சொல்லி அவரு வந்து சிவனை நாடி வராரு. அப்பனே சிவனே, எனக்கு இந்த தோஷத்துக்கு நிவர்த்தி கொடு, இப்படி விநாயகர் பெருமான் வந்து எனக்கு வந்து என்னைய வந்து இப்படி ப சாபம் கொடுத்துட்டாங்க, என்ன பண்றது அப்படின்னு கேட்கும்போது சிவபெருமான் வந்து இந்த இடத்துலதான், இந்த ஸ்தலம், இந்த சந்திர மௌலீஸ்வரர் இந்த முசிறிங்கிற இந்த ஸ்தலத்துலதான் காவிரி ஆற்றின் நதிக்கரையில தெற்கு நோக்கி அமர்ந்து சந்திரனே உன்னுடைய உன்னோட தோஷத்தை நான் நிவர்த்தி பண்ணி தரேன், அதனால உன்னுடைய தோஷத்தினால, அதாவது சந்திர தோஷத்தினால நீ இங்க வர அப்படின்னா யாரு மனிதர்கள் யாரு வந்தாலும் அவங்களோட தோஷத்தை நீ நிவர்த்தி பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சிவன் வந்து சந்திரனுக்கு கட்டளையிடுகிறார். ஏன்னா சந்திரனுங்கிறது யாரு? நவகிரகம் இல்லையா? நவகிரகத்துடைய நவகிரகங்கள்ல முக்கியமானவர் இல்லையா சந்திரன். அப்போ அவருக்கு வந்து ஓ சரி அப்படின்னு சொல்லி அந்த சந்திரனை வந்து சிவன் வந்து தன் தன்னுடைய சிரசுல வந்து அமைச்சிட்டு இருக்கக்கூடிய ஸ்தலம் தான் திருஸ்தலம் ஸ்தலம் தான் இந்த சந்திர மௌலீஸ்வரர், முசிறியில் இருக்கக்கூடிய சந்திர மௌலீஸ்வரர் கோவில். ரொம்ப இயற்கை அழகு வாய்ந்த ஒரு இடம். ஏன்னா ரெண்டு புறமும் வந்து பாத்தீங்கன்னா மரங்களும் வயல்களும் ஆஹ் இது பறவைகளும் எல்லாமே வந்துட்டு ஆஹ் பறந்தோடிட்டு இருக்கக்கூடிய அகண்ட காவிரி ஆறு. காவிரி ஆறு வந்து சொல்லும்போது நான் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்லணும். காவிரி குளிக்கிறதுன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. நாகர்கோவில், திருநெல்வேலி சைடு எல்லா சைடுல வந்து பாத்தீங்கன்னா ஐப்பசி மாசம், துலா மாசம்னு மலையாளத்துல சொல்லுவாங்க, தமிழ்ல வந்து ஐப்பசி மாசம் சொல்லுவாங்க. அந்த மாசம் ஃபுல்லாவே முப்பது நாளும் வந்து காலையில நாலு மணி அஞ்சு மணிக்கெல்லாம் வந்து போய் காவிரி ஆற்றுல குளிச்சுட்டு, அதுவும் பெண்கள், கன்னி பெண்கள் கண்டிப்பா அது செய்யணும். ஏன்னா அந்த டைம்ல வந்து நல்லா அந்த பாசிட்டிவ் எனர்ஜி வந்து அவங்களுக்கு ரிசீவ் ஆகும். குழந்தை பிறப்பு இல்லாதவங்க இல்லைன்னா இப்ப வந்து சடங்கான பொண்ணுங்க, ஏன் சடங்கான பொண்ணுங்க வயசுக்கு வந்த பொண்ணுங்கன்னு திரும்ப திரும்ப சொல்றோம்னா அவங்க நாளைக்கு அம்மா ஆகணும்ல, நாளைக்கு வந்துட்டு அவங்களுக்கு குழந்தை பேரெல்லாம் அமையணும் அப்படின்னா துலா மாசத்துல வரக்கூடிய அந்த மாசத்துல வந்து ஆஹ் அந்த முப்பது நாளும் நீராடி நீங்க வந்துட்டு அம்பாளை வந்து அந்த குளிக்கிறது, சந்திரனை குளிச்சாலே சந்திரன் ஆக்டிவேட், பாசிட்டிவ் எனர்ஜி ஆக்டிவேட் ஆகுதுன்னு அர்த்தம். அது பண்ணும்போது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபர்டிலிட்டி ஃபர்டிலிட்டி ப்ராப்ளம் ம் ஓகே ம் ஓகே ஓகே ஃபர்டிலிட்டி ப்ராப்ளம் ஏதாவது இருந்துச்சுன்னா அது எல்லாமே உங்களுக்கு வந்து கண்டிப்பா சரியாயிடும்.
சொல்ல வேண்டியது முடிச்சாச்சா? கொஞ்சம் ஷார்ட்டாக சொல்லிட்டு.
ஓகேங்களா? அந்த மாதிரி குழந்தை பேருக்கு குழந்தை பேரு வேண்டி இருக்கக்கூடிய நபர்கள் இந்த கோவில்ல வந்து நீங்க கற்பூரவல்லி தாயாரை வந்து வணங்கி நான் சொன்ன இந்த பரிகாரத்தையும் பண்ணுனீங்கன்னா உங்களுக்கு குழந்தை பேரு அமையும். அதே மாதிரி இந்த ஸ்கின் ப்ராப்ளம் இருக்கிறவங்க அவங்களுக்கு வாழ்வியல் பரிகாரம் சொல்லலாம்னு தான் இருக்கிறேன். அதுக்கு முன்னாடி ஆஹ் அதுக்கு முன்னாடி நமக்கு வந்து ஆஹ் இவரு சோழராஜ் அண்ணா சார் சொல்றாரா? கட் பண்றீங்களா?